வெளியில இருக்கிற சாலைகள் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. உள்ளே இருக்கிற சாலைகள்லாம் போய் பாருங்க, உள்ளே இருக்கிற மக்களுக்கான கட்டமைப்பு வசதிகளை பாருங்க, எவ்வளவு தரமற்ற நிலையில சீர்குலைந்து எப்படி கிடக்குன்றதை பாருங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா, ஆட்சியாளர்கள் மேல பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இந்த மக்கள் எனக்கான வசதியை செய்து தராம இந்த ஊருக்குள்ள வந்து ஓட்டு கேட்காதுன்னு ஏமா கேட்கல? நீங்க ஏன் கேட்கல? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தொடர்ந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஓட்டை போட்டுட்டே இருக்கீங்களா? நீங்க எதுக்கு போடுறீங்க? போடணும்னு அவசியமே கிடையாது. எலெக்ஷன் எதுக்கு தெரியுமா வைக்கிறாங்க? உங்களுக்கு ஏதாவது இப்போ ச தேவை இருந்ததுன்னா, பிரச்சனை இருந்ததுன்னா, யார் வந்தால் நமக்கு செய்வாங்க, யார் திறமைசாலி அப்படின்னு பார்த்து அவங்கள பார்த்து ஓட்டு போடணும். அது மாதிரி போட்டிங்களா அது வரைக்கும்?
இனிமேல் போட வேண்டியதான். ரொம்ப நாள் போடல, இனிமேல் போடுவாங்க.